போதகரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள் பல நேரத்தில் நாம கூட ஆண்டவர்கிட்ட போய் இப்படி தான் கேட்போம் இதே வார்த்தை யூஸ் பண்ணலைனாலும் இதே அர்த்தத்தை யூஸ் பண்ணுவோம் ஆண்டவரே உங்களுக்கு கவலை இல்லையா ஆண்டவரே என் நிலமையை பார்த்து நாலு பேர் சிரிக்கிறாங்க உங்களுக்கு அப்போ கூட தாவது சொல்றார் உங்க மடியில இருந்து அப்படியே கையை எடு ஏன் முடக்கிட்டு இருக்கிறீங்க ஆமேன் என் நிலமைய பார்த்து இன்னும் உங்களுக்கு கை நீட்டணும்னு தோணலியாண்டவரே அந்த போட்டில் வேதம் சொல்லுகிறது முப்பத்தி யாராவது வசனத்தில் அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள் படகுல இருந்து பிரீச் பண்றாரு பிரீச் பண்ணிட்டு அக்கறைக்கு போவோங்கிறார் அவர் படவில் இருந்தபடியே அவரை கொண்டு போறாங்க அப்படி போகும்போது என்ன பண்றார்னா ஒரு பில்லோவை எடுத்து எங்க கொண்டு வைக்கிறார் கப்பலின் பின்னணியத்தில் வச்சு தலையை வைத்து அப்படிதான் இருக்கு கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிரும் தலையணையை வச்சு படுக்கிறார் கொஞ்ச நேரம் என்ன உண்டாகுது அப்படின்னா பலத்த சுழல் காற்று முப்பத்தி ஏழு உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதின் மேல் மோதிட்டு அவர் நித்தரையா இருந்தார் பலத்த சுழல் காற்று உண்டாவதற்கு அப்படின்னா கப்பலின் பின்னணியத்துக்கு போறார் பின்னணியத்துக்கு போய் தலையணையை வைத்து படுக்கிறார் அதுல தலையை வச்சுட்டார் சில நேரத்தில் ஆண்டோருடைய செயல் நமக்கு புரியாது நம் தேவன் யார் என்றால் எல்லாவற்றையும் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்ப்போம் முன்னமே பார்க்கிறவர் இவர்களுக்கு தெரியவில்லை ஏன் பின்னணியத்துக்கு போனோம் உட்கார்ந்து தான் இருந்தார் இவர் அக்கறைக்கு போவோன்னார் திடீர்னு எழுமி பின்னாடி போறார் பலத்த சுழல் காற்று அடிப்பதற்கு முன்னமே இப்ப மோதி அடிக்கும் போது ஏசு எங்க இருக்கிறார்னா கப்பலின் பின்னணியத்தில் இந்த கப்பலை பொறுத்த வரைக்கும் இந்த போட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப டீட்டெயில் தெரியாது ஆனா இன்னொரு வசனத்தை பைபிள்ல இருந்து காட்டி கொடுக்கும் போது நான் அதில் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு இந்த வார்த்தையை சொல்லி செபிக்க விரும்புகிறேன் அப்போ சிலர் இருபத்தி ஏழாவது அதிகாரம் அதிலே பவுலும் கூட இருநூற்றி எழுபத்தி ஐந்து பேரும் பயணிக்கும்போது ஒரு பலத்த காற்று உண்டு அடித்து கப்பர் சேதம் உண்டாகிறது அதற்குள்ளே தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது மீண்டும் அவர்கள் நாற்பது முதல் நீங்க கவனிச்சிங்கன்னா நங்குரங்களை அறுத்து கடலிலே விட்டுவிட்டு சுக்கான்களுடைய கட்டுகளை தளரவிட்டு பெரும் பாயை காற்றுமுகமாய் விரித்து கரையை கரைக்கு நேராக ஓடி இருபுறமும் கடல் மோதிய ஒரு இடத்திலே கப்பலை தட்ட வைத்தார்கள் அடுத்த வார்த்தை கவனிங்க முன்னணியம் ஊன்றி அசையாமலிருந்தது பின்னணியம் அலைகளுடைய பலத்தினால் உடைந்து போயிட்டு அலை மோதி அடிக்கும் போது முன்னணியம் வந்து எப்படி இருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு பின்னணியம் அலைகளுடைய பலத்தினால் உடைந்து போயிட்டு என் ஆண்டவர் ஒரு இடத்துல இருக்கிறார்னா அவர் முதல்ல எதை கேர் பண்ணுவார் தெரியுமா எது ரொம்ப வீக்கம் எது சீக்கிரம் உடைஞ்சு போமோ உங்க வீட்டுல நீங்க தான் ரொம்ப பலவீனமா இருக்கிறீங்களா அவர் உங்க விஷயத்துல தான் முதல்ல தலையிடுவார் ஆமே அவர் பல உள்ளவைகளை வெட்கப்படுத்த பலவீனமானவைகளை நல்ல கைய தட்டி தேவனுக்கு மகிமை முன்னணியும் ஸ்ட்ராங்கா இருக்கு எது வீக்கா இருக்கு இந்த காட்டுல எது உடையும் இந்த பிரச்சனையில எது டேமேஜ் ஆகும் ஆண்டவர் உட்கார்ந்து இருந்தவர் நேர் அங்கவே படிச்சுட்டாராம் அதன் அர்த்தம் என்ன நான் பாத்துக்கிறேன் நான் தலையிடுறேன் நினைக்கல ஆண்டவரே நான் ரொம்ப வீக்கா இருக்கிறேன் ஆண்டவரே வீக்கஸ்ட் பர்சன் என் வீட்டிலேயே நானா தான் ஆண்டவர் இருக்கிறேன் இங்க பாரு தான் உன் விஷயத்துல நான் தலையிடுறேன் மோசையின் பலவீனத்தை கத்தர் மாற்றவில்லை பலவீனத்தை மாற்றவில்லை சில காரியத்தை கத்த மாட்டாமல் இருக்கிறது அந்த இடத்துல அவரே வந்து நின்று செய்ய நமக்கு தோணும் அவங்க எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க எங்க வீட்டுல இவங்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க எல்லாம் ரொம்ப செட்டில் ஆயிட்டாங்க மட்டும் செட்டில் மட்டும் கப்பலின் பின்னணி நித்திரை கர்த்தர் இந்த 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 செய்தோடு நான் மட்டும்தான் எப்படி இருக்குதா ஸ்ட்ராங்கா இருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அது முன்னணியம் ஊன்றி அசையாமல் இருந்தது பின்னணியம் அலைகளுடைய பலத்தினாலே

ஆண்டவருடைய தலையீடு நம்முடைய வாழ்க்கையில இல்லாம உங்க வாழ்க்கையில் அடித்த காற்றை எல்லாம் கொஞ்சம் நினைத்து பாருங்க முன்னணியம் போல இன்னும் நம்ம ஊன்றி கட்டப்படாமல் இருக்கலாம் இன்னும் செட்டில் ஆகாம இருக்கலாம் ஆனாலும் இன்னும் இந்த படகு முன்னணியம் போல ஊன்றி நாட்டப்படாமல் இருக்கலாம் ஸ்ட்ராங்கா இல்லாமல் இருக்கலாம் பணம் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் பார்த்தாச்சு அப்படி ஒரு நிலைமை கூட இல்லாம இருக்கலாம் ஆனாலும் அலைவுபட்டது இன்னும் இந்த பின்னணியும் சொல்ல முடியும் எத்தனை பேர் சொல்ல முடியும் அப்போ ஒரு காரியம் இன்னைக்கு உறுதியாகுது என்ன என் விஷயத்துல ஆண்டவர் தலையிட்டு நம்புறவங்க ஒரு விஷயம் இன்னும் என் வாழ்க்கையில நிறைய அல அடிச்சிருக்கு சொல்றவங்க மட்டும் அப்படி வெக்கப்படாம கை என்ன தெரியும் எல்லாரும் கை தூக்குவீங்க ஆமே சிலர் எதுக்கு தூக்குறோன்னு வரால தூக்கிவங்க ஆண்டோரை பார்த்தீங்களா எப்போ வந்து அலை அடிக்கிறதுக்கு முன்னாடி போய் உட்காந்து அலை அடிச்சதுக்கு அப்புறம் தூங்க இவங்க விட்டுருப்பாங்களா விட்டுருப்போமா விட மாட்டான் ஆண்டோ அப்படி பார்த்துட்டே இருக்கிறார் அப்போ என் வாழ்க்கையில் ஒரு அலை அடிக்குதுன்னா அலை அடிக்க போறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் ஒன்னு செய்கிறார் அது எனக்கு தெரியல ஆனா அப்படி தான் இன்னும் இந்த படகு சீ ஆலைய அடிக்கிறது ஆண்டவருக்கு தெரியும் அதை அடிக்காம ஆண்டவரால் காக்க முடியுமா முடியும் அப்ப ஆலய தேவன் அடிக்க அனுமதிக்கிறார்னா ஒரு காரியம் அதுல தெரியுது என்ன அவர் அங்க வர விரும்பறார் ஏழு மடங்கு அக்கினியே அனுமதிக்காம கர்த்தரால சாத்ரக்மேஷாக ஆபத்தினே காக்க முடியுமா முடியும் அப்படி இருந்து அனுமதிக்கிறார்னா அவரும் அங்கே வந்து இருக்க விரும்பறார் அலலோயா இவங்க பார்த்ததெல்லாம் ஆமே கொந்தளிப்பு ஆனா இயேசு அவர் உட்கார்ந்து இருக்கிறபடியே அப்படி உட்கார்ந்து இருக்கிறார் பிரீச் பண்ணிட்டு அப்படியே தூக்கிட்டு போறாங்க ஆண்டவர் பார்த்தார் ஆமே பில்லோ தூக்கி பின்னணியத்துல போட்டு ஆமே சிலர் வந்து இருப்பாங்க பாருங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துருந்தா கொஞ்ச நாள் உங்க வீட்டில் தான் தங்க நமக்கு இடியே விழுந்தது போல இருக்கும் ஆண்டவர் வருவார் ஆண்டவர் வருவார் பின்னணியத்துல ஆமாம் ஆண்டவர் முன்னணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு ஆண்டவருக்கு தேவை ரொம்ப வீக்கா ஏன் பெலவீனனை தெரிந்தெடுக்கிறாரு தெரியுமா ஒரு பெலவீனன் எப்பவுமே ஒருத்தங்கள சார்ந்துதான் இருப்பான் அதனாலதான் பவுல் எப்பவுமே கிருமையை சார்ந்து எடுக்கிறான் இந்த பின்னணியத்தை கர்த்தரை தெரிந்தெடுத்ததுனால வாழ்க்கையில் எத்தனை ஒவ்வொருத்தரா வந்து பிரச்சனைகளை சொல்லுவாங்க போராட்டங்களை சொல்லுவாங்க ஆமே சில வந்து சொல்லுவாங்க கடந்த நாள் ஒரு சகோதரர் வந்தார் வந்து ஆபீஸ்ல கேட்டிருக்கிறா இன்னைக்கு எனக்கு பாஸ்டரை பார்க்கணும் ஏன் பார்த்துட்டு நான் சூசைட் பண்ண போறேன் அவ்வளோ பிரச்சனை எல்லாருக்கும் அவ்வளோ நெருக்கம் ஆனால் இன்னும் இந்த படகு உடையாம இருக்குற எங்க இருந்து யார் கேட்கறீங்கன்னு தெரியல நேற்று இரவில் இந்த வார்த்தையை கர்த்தர் காண்பித்தார் ஒரே ஒரு கேரண்டி உங்க விஷயத்துல அவர் தலை போட்டுட்டார் உங்க விஷயத்துல கர்த்தர் தலையிட்டு விட்டா நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி என் விஷயத்துல கத்தர் தலையிட்டு கத்தர் தலையிட்டா ஆகும் கத்தர் தலையிட்டா நம் தலை நிமிரும் இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல அதனாலதான் கத்தர் எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டு நாராம் அதான் ஒற்று அது என்ன ஆயிட்டான் அமைதல் உண்டாயிற்று எப்படிப்பட்ட அமைதலாம் முப்பத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது அவர் எழுந்து காற்றை கடலை பார்த்து ஆமேன் சீஷர்களுக்கு கடல் கொந்தளிக்கிறது மட்டும்தான் தெரியும் பின்னாடி இருந்து ஒரு காற்று வேலை இருக்கிறது தெரியாது அதனால பின்னாடி இருக்கிறத கத்தர் என்ன செய்யறார் தெரியுமா அதற்றார் பல பிரச்சனைகள் நமக்கு தெரியும் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருந்து செயல்படுகிற வல்லமை நமக்கு தெரியாது கத்த தலையிட்டா முதல்ல தான் அதட்டுவார் ஆமே நெகித்துல எத்தனையோ நீர்நிலைகள் இருந்தாலும் சின்ன நீரூற்றுகள் குளங்கள் இருந்தாலும் மோசை கோல வாங்கி அடிக்க வச்சது நைல் நதி மேலதான் அப்படின்னு என்ன அர்த்தம் ஆண்டவர் நசுக்குனா தலையை தான் நசுக்குவார் ஆலோயா எடுத்தது முன்னாடி கடல் கடல் கொந்தளிக்கிறது தெரியுது மோதி அடிக்கிறது இந்த பிரச்சனை மட்டும்தான் உனக்கு தெரியுது உன் கண்ணுக்கு தெரியாத ஒரு பிரச்சனை வெளியே இருக்கு கத்தர் எழுந்து என்ன செய்யறாருன்னா முதல்ல அதை அதட்டி அதுக்கப்புறம் கடலை பார்த்து ஏய் இறையாது அமைதல் ஆயிரு வேதம் சொல்கிறது அப்பொழுது காற்று என்ன ஆயிட்டான் அப்படியே நின்று போயிட்டான் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று மிகுந்த ஐந்து ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது பின்பு அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதறினேருடைய நாட்டில் பின்பு ஆமாம் என் விஷயத்துல ஆண்டவர் ஒரு தலையிடுகிறார் அதை நான் எப்படி நம்ப உங்க வாழ்க்கையில் அடித்த காற்றுகளை திரும்பி பாருங்க இன்னும் ஆகாம கருபையாய் காக்கப்படுறோம் ஒரு விஷயம் அப்படியே கண்களை மூடி அல்லது எப்படி உங்களுக்கு நீங்க நீங்க தலையிடுறீங்க நான் நம்புறேன் எந்த எந்த விஷயம் வாழ்க்கையில பெரும் இருக்கு அப்ப பாண்டு விட்டுருங்க இருந்தாலும் இந்த பின்னணியும் உடையும் ஏசு இருந்தா மட்டும்தான் உடையாது இந்த படகுல எத்தனை பேர் இருந்தாலும் நீங்க தலையிட்டீங்கன்னா என் வாழ்க்கை உடையாம இருக்கும் நீங்க தலையிட்டீங்கன்னா என் வாழ்க்கை நீங்க தலையிட்டு இருந்தீங்கன்னா தலையிட்டீங்கன்னா அப்படியே சோம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சோம் பண்ணுங்க ஏசு உண்டு ஆமே நீங்க தலையிட்டீங்கன்னா நீங்க தலையிட்டீங்கன்னா அப்படி ஒரு மிகுந்த அமைதல் இன்னைக்கு அடிக்கிற இந்த கொந்தளிப்பு ஒரு மிகுந்த அமைதலாய் மாறும் ஆண்டு ஒரு மிகுந்த அப்படியே ஜோம் பண்ணுங்க கத்த என் கூட தான் பேசினார் நிச்சயம் உள்ளவங்க இந்த டைமை நல்லா யூஸ் பண்ணுங்க உங்களுக்கு ஆண்டு சமத்தில் நல்லா அழணும்னு தோணுச்சுன்னா நல்லா அழுங்க மனம் விட்டு பேசணும்னு தோணுச்சுன்னா மனம் விட்டு பேசுங்க நீங்க தலையிட்டீங்கன்னா என் குடும்பம் நல்லா இருப்பா இந்த கொந்தளிப்புக்கு என் குடும்பம் தப்பு இது இந்த காற்றுக்கு என் குடும்பம் சிதறாம இருக்கும்பா நீங்க தலையிட்டீங்கன்னா நீங்க தலையிட்டீங்கன்னா நீங்க தலையிட்டீங்கன்னா Thank you Holy Spirit Thank you Holy Spirit சவமண்ணங்க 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 நீங்க தலையிட்டீங்கன்னா ஆண்டவருடைய தலையிடுதல் வேணுங்க நம்ம லைஃப்ல ஆண்டவருடைய தலையிடுதல் வேணும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க ஆண்டவருக்கு இயேசு பில்லோவை எடுத்துட்டு தலையை எடுத்துட்டு போகும்போது அந்த பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஒதுங்கி இருப்பாங்க பன்னிரண்டு சீஷர்கள் அப்படி ஒதுங்கி இருப்பாங்க இயேசுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க ஆமே கொஞ்சம் ஒதுங்கி அவருக்கு இடம் கொடுங்க அவருடைய தலையிடுதல் இருந்தால் எத்தனை அலைகள் மோதி அடிச்சாலும் அது அமர்ந்து மிகுந்த அமைதலை கர்த்தர் கட்டளையிடுவார் மிகுந்த அமைதல் மிகுந்த அமைதலை

ஆண்டவருக்கு இடம் கொடுங்க நீங்க தலையிடுங்கப்பா ஒரு வார்த்தை மட்டும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க இந்த விஷயத்துல நீங்க தலையிடுங்க ஆண்டவரே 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 என் பிள்ளை விஷயத்துல நீங்க தலையிடுங்க அநேகர் பிள்ளைங்க தங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அதுல பிடிவாதமா இருக்கிறாங்க பெற்றோர் பறி கொடுத்தது போல இருந்து கதர்றாங்க கடந்த நாள்ல கூட ஒரு தாயார் கண்ணீர் வடித்து சோமன்னாங்க ஆமே நான் விட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க நீங்க தலையிடுங்க இந்த அலை மோதி அடிச்சு என் பிள்ள வாழ்க்கை டேமேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க தலையிடுங்க ஆண்டவரே நீங்க தலையிடுங்க ஆண்டவரே என் குடும்ப வாழ்க்கையில உங்க தலையிடுதல் வேணாம்ப்பா உங்களுக்கு தெரியும் எந்த அலை எங்க வாழ்க்கையில மோதி அடிக்க போகிறது அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு தான ஆண்டு தெரியும் நாங்க இப்பொழுது வீசுகிற மெதுவான தென்றலை மட்டும் பார்த்து கொண்ட வசதியா இருக்கிறோம் உங்களுக்கு தானப்பா தெரியும் அடுத்து என்ன நடக்க போகிறது அடுத்து சூழ்நிலை எப்படி மாறப் போகிறது என்று எங்க வாழ்க்கையில உங்க தலையிடுதல் வேணும் உங்க தலையிடுதல் வேணும் ஆண்டு நீங்க தலையிடுங்க தேங்க் யூ ஹோல் இஸ் நன்றிவரு நன்றி அவையானவரே ஓமமலகரபராஷர மகரராமலமமரோ ரிமமமலரே தர சந்தனே ரிமமகரா அப்படியே ஆண்டவரை பார்த்து கேளுங்க ஆண்டவரை பார்த்து கேளுங்க இன்னைக்கு வடிக்கிற கண்ணீர் இதெல்லாம் கழிப்பா மாறும் மிகுந்த அமைதல் ஆமே வாழ்க்கையில ஒரு கரையை காணாம அலைவு பட்டு இருக்கிறவங்க வாழ்க்கையில கரையை காணும்படிக்கு காற்றர் எழுந்து அதட்ட போகிறார் உங்க வாழ்க்கையில எதிராய் வீசுகிற காற்றை அதட்ட போகிறார் கடலை பார்த்து இறையாதை அமைதலா இரு என்று கத்தல் சொல்ல போகிறார் கொந்தளித்து வீசுகிற காற்றும் மலையும் அடங்கி அமைதலாக போகிறது வாழ்க்கையில கரையை காணும்படிக்கு கர்த்தருடைய தலையிடுதல் உங்கள் வாழ்க்கையில உண்டாகிறதே ஆலோயா Hallelujah Hallelujah நம்புவேன் என்றை நான் நம்புவேன் என்றை நம்புவேர் என் ஒருவரை நான் நம்புவே சொல்லுங்க நான் நிற்கும் பூமி நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலோ என் நம்பிக்கை என் அசைந்தாலோ நான் நிற்கும் பூமி நம்புவதற்கு ஒன்றும் இல்லை நம்புவேன் என் சொல்வதை நான் நம்புவதற்கு ஒன்றும் இல்லை அமே நம்புவேன் ரெண்டு கைகளை அப்படி விரித்து உயர்த்தி சொல்லுங்க நம்புவேன் நம்புவேன் அமே நம்புவேன் நான் நம்புவேன் என் பாதையெல்லாம் எல்லாம் அந்தகாரம் என் பாதை எல்லாம் அந்தகாரம் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலோ என் பாதை வாழ்க்கை மறுவாழ்வு என்னை தேற்றுவதற்கு என்றாலோ நம்புவே அமே நம்புவே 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 தம்புவே என் விஷயத்துல நீங்க தலையிடு காண்டவர் என் வாழ்க்கையில நீங்க தலையிடு காண்டவர் ஓ பாத கைகளை உயர்த்தி என்னை கை வீடாதீரும் அமேன் என்னை உமக்காக යාවුම්සකිේ උමද පැලනීදඩුමේ උමකාග යාවුන්සක අමේ තීරු පාදු நிறையேசுவே தமதன்பை கண்டடைந்தே தாமதன்பை கண்டடைந்தே தேவா Amen.